காலத்தில் ரொம்ப டேஸ்டியான rose milk எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பால் இருந்தால் போதுங்க, நாலு பேர் தாராளமாக எப்படி செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாதாம் பிசினும் அதே மாதிரி சப்ஜா சீட்ஸும் தேவைப்படும். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு, எல்லா ப்ரொவிஷன் மார்க்கெட்லேயும் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். நாட்டு பந்து கடையில் கூட கிடைக்கும். இது வந்து ஒரு மூணு பீஸ் வந்து பாதாம் பிசினு எடுத்துக்கிட்டு, இது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சப்ஜா சீட்ஸ் எடுத்துக்கிட்டேன். சப்ஜா சீட்ஸ் ஊறுறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே ஊறிடும். ஆனால் பாதாம் பிசினு மட்டும் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கும். இது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறிடட்டும். அதோட வந்து இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிறலாம். இதில் வந்து ஒரு மூணு டம்ளர் வந்து மூணு டம்ளர் வந்து தண்ணியை எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் மில்க்கு, அதோட ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். இது நாலு பேர் உள்ள கணக்கு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது நம்ம கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். நிறையா பால்லாம் ஊற்றி செய்யலை, கடையில் செய்கிற மாதிரியே தான் இருக்கும் இது. இது வந்து இந்த சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசினும் ஏன் சேர்க்குறோன்னா, இந்த வந்து இப்போ நம்ம நோம்புலாம் நாங்கள் வைக்கிறனால, இந்த இஃப்தார் டைமில் வந்து நோன்பு வைக்கிறனால வந்து நம்மளுக்கு வந்து வயிற்றுல வந்து சூடு, புண்ணு, அது மாதிரி அல்சர், அது மாதிரிலாம் பிரச்சனைலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது நேச்சுரலான கூலண்ட்னால தான் இதெல்லாம் நாங்கள் சேர்க்கறது. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ்க்கு நல்லது, மினரல்ஸ் நிறையா இருக்குது, பிளட் சுகர் லெவல் ரிஸ்க்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த சப்ஜா சீட்ஸு. பாதாம் பிசினு வந்து இந்த அல்சர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டமக் பர்ன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மில்கை வந்து நல்லா வந்து ஃபேனுக்கு அடியில் வந்து நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா வந்து இந்த பால் நல்லா நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஹீட்டெல்லாம் ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிட்ட பின்னாடி, சூடு வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிட்ட பின்னாடி ஒரு ஏழு ட்ராப்ஸ் வந்து rose milk essence சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து கலந்துக்கிறலாம். இது ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபைவ் ட்ராப்ஸ் சேர்த்துக்கிட்டேன், அப்புறம் டூ ட்ராப்ஸ் அடிஷ்னல் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி வேணும் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து இந்த பாலை வந்து ஃப்ரிட்ஜில் நல்லா வச்சுட்டு வந்துட்டு நல்லா கூலிங் ஆகிடட்டும். கூலிங் ஆகிட்ட பின்னாடி நம்ம சர்வ் பண்ண, நோன்பு திறக்கிற நேரம் இஃப்தார் டைமில் வந்து சர்வ் பண்ணுற சமயம் வந்து இது மாதிரி ஒரு கிளாஸில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பாதாம் பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து சப்ஜா சீட்ஸையும் போட்டுட்டு அதோட வந்து இந்த ரோஸ் மில்கை சேர்த்து ஊற்றிட்டு அதோட ஐஸ் க்யூப்ஸ் வச்சு சர்வ் பண்ணால் சுவையான rose milk ரெடி ஆயிருங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Take care, tata, bye bye.